ரஷ்யா மீதான பொருளாதார தடை மசோதாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒப்புதல். மசோதாவுக்கு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்ததாக அமெரிக்க செனட்டர் லின்சே கிரஹாம் தகவல். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு அதிக வரி விதிக்க மசோதா வழிவகை செய்யும். பலகட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு ரஷ்யா மீதான பொருளாதார தடை மசோதாவுக்கு அதிபர் ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார். விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் அவர்கள். ஜோ மகேஸ்வரன், சொல்லுங்க, ரஷ்யா மீதான பொருளாதார தடை மசோதாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கிறாரு. இந்திய பொருட்கள் மீதான வரி எந்த அளவு உயர வாய்ப்பு இருக்கிறது? விவரங்கள் என்ன விரிவா வழங்குங்க.
பிரீதா, ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி, அப்படி நிறுத்தல அப்படிங்கிறதுக்காக இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்திருக்கு. இதனால இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகிற பொருட்கள் அங்கு இறக்குமதி செய்யணும்னா அந்த வரி அதிகரிச்ச காரணத்தினால பெருமளவுல இந்திய நிறுவனங்களுடைய வர்த்தகம் ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஐம்பது சதவீத வரியே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிற இந்த சூழல்ல இப்ப அந்த வரி என்பது இன்னும் ஐந்து மடங்கு அதிகரிக்கலாம், சற்றேறக்குறைய ஐநூறு சதவீதமாக கூட அந்த வரியானது இருக்கலாம் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் ரஷ்யாவினுடைய பொருட்களுக்கு தடை மசோதா அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump வந்து இப்போ ஒப்புதல் கொடுத்திருக்காரு. அப்ப இது இது குறித்து இந்த தகவலை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னாக்கா அமெரிக்காவுடைய செனட்டர் லின்சே கிரஹாம் என்பவர் தன்னுடைய எக்ஸல பக்கத்துல தெரிவிச்சிருக்கார். ரஷ்யாவுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகள் என்பது இன்னும் தீவிரப்படுத்தப்படும். ரஷ்யா யுக்ரைன் இடையே இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழல்ல அதுல ஒரு பேச்சுவார்த்தைக்கு Donald Trump முயற்சித்தார். அந்த போர் என்பது முடிவுக்கு வராத ஒரு சூழல்ல அமெரிக்காவுக்கு அருகில் இருக்கிற வெனிசுலா அந்த நாட்டுல போதைப் பொருட்களை புழக்கம் அதிகமாக இருக்கு, அதன் மூலமாக அமெரிக்காவுக்கு பாதிப்பு என்று சொல்லி அங்க அந்த நாட்டுக்குள்ளேயே ஒரு படையெடுப்பு போல திடீர் ஒரு தாக்குதலை நடத்தி அந்த நாட்டுடைய அதிபரை கைது செய்திருக்கு. ஆனால் அவங்க வெனிசுலா என்ன சொல்றாங்கன்னா, எங்க நாட்டுல எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கு, அந்த வளத்தை குறிவைத்து அந்த வளத்தை அபகரிக்கத்தான் அமெரிக்கா அது போன்ற ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நேற்றைய தினம் ரஷ்யாவுக்கு சென்ற ரஷ்யாவுடைய எண்ணெய் கப்பலை, ரஷ்யாவுடைய நீர்மூழ்கி கப்பலுமே பாதுகாப்பு கொடுக்க போயிருந்தும் கூட அந்த எண்ணெய் கப்பலை இப்ப அமெரிக்கா தன்வசப்படுத்தி வச்சிருக்கு, ஆக்கிரமித்து வச்சிருக்கு, தடுத்து வச்சிருக்கு. இப்ப எண்ணெய் வளம் தான் இங்க ஒரு பெரும் பிரச்சனையாக மையப்புள்ளியாக இருக்கிறதா பார்க்க முடிகிறது. இப்ப ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வர்த்தகத்தை செய்யற நாடுகளுக்கெல்லாமே, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ரஷ்யாவிடமிருந்து எந்தெந்த நாடுகளெல்லாம் எண்ணெய் வர்த்தகம் செய்யறாங்களோ அவர்களை தண்டிக்கின்ற விதமாக அமெரிக்கா ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்குது. அந்த மசோதாவுக்கு அமெரிக்காவுடைய அதிபர் Donald Trump ஒப்புதல் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக இந்திய பொருட்களுடைய வரி இன்னும் பன்மடங்கு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு சுமூக பிரச்சனைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதை விட கூடுதலான அடுத்தடுத்து பிரச்சனைகள் தான் கடந்த ஆகஸ்ட்ல இருந்து இந்த பிரச்சனை என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. Donald Trump எப்ப அதிபராக வந்தாரோ அதிலிருந்து அவர் எடுக்கிற நடவடிக்கைகள் என்பது சர்வதேச நாடுகளை அனைத்தையுமே தங்களுடைய ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியா தான் பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. அந்த வகையில தான் இந்தியா பொருட்கள் மீதான அந்த வரி விதிப்பு என்பது தொடர்ந்து இரண்டு நாடுகளுடைய வர்த்தகம் சார்ந்த குழுக்கள் பேசி கொண்டிருந்தாங்க. அப்ப இதுல ஒரு மாற்றம் வரும், இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறப்புக்கு பிறகு ஒரு மாற்றம் வரும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்ப வெனிசுலாவை தொடர்ந்து கிரீன்லாந்தை பிடிக்க போறாங்க, எங்க பாசப்படுத்துவோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப கொலம்பியா எங்க பக்கம் கொண்டு வர்றோம் அப்படின்லாம் இவங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற சூழல்ல ரஷ்யாவுடைய எண்ணெய் கப்பலை நேற்று பிடிச்சிருக்காங்க. இப்ப இந்திய பொருட்களுக்கான வரியும் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றப்ப உலகளாவிய எல்லா நாடுகளிடமே ஒரு இணக்கமான உறவை ட்ரம்ப் பின்பற்றலைன்னு சொல்றது அந்த நாட்டுக்குள்ளேயுமே அவர் சார்ந்திருக்கிற கட்சிக்குள்ளேயுமே பெரும் எதிர்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிற சூழல்ல, அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிற சூழல்ல இப்ப இப்படி ஒரு மசோதாவுக்கு அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருப்பதும், இந்திய பொருட்கள் தான் நிறைய அவர்கள் அமெரிக்காவுடைய நுகர்வாக இருக்கு. அமெரிக்க மக்களுக்கும் இது பாதிப்பு தான். இந்திய பொருட்கள் உயர்றப்ப அங்க இறக்குமதி செய்து ரொம்ப கூடுதல் வரி கொடுத்து அங்க இருக்கிற நிறுவனங்கள் வாங்கினா அங்க விற்பனையில போறப்ப இன்னும் அது விலை அதிகரிக்கத்தான் செய்யுது. உணவுக்கு கூட சிரமங்கள் இருந்ததெல்லாம் கடந்த சில நாட்களாக பார்க்க முடிந்த சூழல்ல இப்ப மசோதாவுக்கு இப்படி ஒப்புதல் கொடுத்திருக்கிறது அமெரிக்காவுடைய செனட்டர் லின்சே கிரஹாமுடைய தகவல் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது பிற நாடுகளுக்கு மட்டுமல்ல அமெரிக்க மக்களுக்குமே இன்னும் அது சிரமங்களை கொடுக்கும் என்பதுதான் ட்ரம்புடைய இந்த போக்கும் அவர்களுடைய நடவடிக்கையை வெளிப்படுத்துகிறது. பிரீதா.
ரஷ்யா மீதான தடை மசோதாவுக்கு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்திருக்கிறார். இந்நிலையில் இந்திய பொருட்கள் மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆதிக்கம் செலுத்தும் வகையில் இந்த மசோதா அமைந்திருக்கிறது என்று கூறலாம். விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.